வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: எண்ணம், ஆசை, சினம், கவலை. எண்ணம் ஆராய்தல் பயிற்சியினை சரியாக செய்து வெற்றி பெற்றிருந்தால் ஆசை சிரம சீரமைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. எண்ணம் ஆராய்தலில் விடுபட்டவைகள் ஆசையாக பேராசையாக மாறுகிறது. அந்த ஆசைகளை சீரமைப்பதை சரியாக தெளிவாக ஆராய்ந்து அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். மனதில் தேங்கி நிற்கும் ஆசைகள் மற்றும் நிறைவேறாத ஆசைகள் என்பதின் அடுத்த பரிணாமமாக வருவது இரண்டு உணர்வுகள். ஒன்று சினம், இன்னொன்று கவலை. ஆசைகளானது சரியான வகையில் சீரமைக்கப்பட்டு இருந்தால் சினம், கவலை இரண்டும் வருவதற்கு வாய்ப்பு குறைவு அல்லது வரவே வராது. சீரமைக்கப்படாத ஆசைகள்தாம் சினமாகவும் கவலையாகவும் மாறுகிறது. சினமா சினமாகவும் கவலையாகவும் என்ற இரண்டாக பிரித்து சொல்கிறோம். ஆசைகள் நிறைவேறாமல் தடைப்படும் பொழுது ஒன்றாக மாறாமல் இரண்டாக உணரப்படுகிறது. அதாவது ஆசை நிறைவேறவில்லை எனில் அதற்கு யார் காரணமாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லது அந்த ஆசை நிறைவேறுவதற்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது வரக்கூடிய உணர்வு சினமாக வருகிறது. தேங்கி நின்ற ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு நாமே தடையாக இருக்கிறோம் என்று இருந்தால் அது கவலையாக வரும். பிறர் மீது வரக்கூடிய உணர்வு சினமாகவும் நம்மீதே வரக்கூடிய உணர்வு கவலையாகவும் வருகிறது. சினம் என்பதை maharishi அவர்கள் தவிர்க்கத்தான் முடியும் என்று சொல்லிவிடுகிறார். எண்ணங்களை ஆராய்ச்சி செய்து அதில் வெற்றி பெற முடியும். ஆசைகளையும் சீரமைத்து ஓரளவிற்கு வெற்றி பெற முடியும். கவலையை ஒழிக்க முடியும். ஆனால் சினம் என்பதை மட்டும் தவிர்க்க வேண்டும் என்று maharishi சொல்கிறார். ஏனெனில் அது இயல்பாக வரக்கூடியது என்கின்றார். சினம் என்பது இயல்பாக எல்லோரிடமும் இருக்கத்தான் செய்யும். நாம் தான் அதை தவிர்க்க வேண்டும் என்பார். சினம் என்பது இயல்பானதாக இருப்பதால் அது எல்லோரிடமும் உருவாகத்தான் செய்யும். கவலைகளும் அனைவரிடமும் இருக்கிறது. ஆனால் அது இயல்பாக உருவாகக்கூடியது அல்ல. கவலையே இல்லாதவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் சினமில்லாத ஞானிகளும் மகான்களும் கூட இல்லை என்றே சொல்லலாம். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு எண்ணம், ஆசை, சினம், கவலை. இது நமது வேதாத்திரியத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வாழ்வியல் சிந்தனை. இதுதான் அடிப்படையாக நம்மை மாற்றக்கூடிய ஒரு தத்துவ விளக்கங்கள். சரி, இப்போ இது வரிசைப்படுத்தி நாம் சொல்லியிருக்கிறோம். எண்ணத்திலிருந்து ஆசை, ஆசையிலிருந்து சினமும் கவலையும் என்று சொல்லியிருக்கிறோம். இப்போ எண்ணம் என்பது, அதாவது எண்ணம் என்பது என்ன என்பதை முதல்ல நாம் ஒரு முழுமையாக தெரிந்து கொண்டால்தான் அந்த ஆசை, சினம், கவலை என்பதை பற்றியெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் எண்ணம் ஆராய்தலை விட்டுட்டு அடுத்த பயிற்சியெல்லாம் செய்ய முடியுமான்னா முடியாது முழுமையாக. ஏன்னா அந்த தோற்றம் தோன்றுகிற இடமே எண்ணம்தான். சரி, எண்ணம் என்பது எது என்று சொல்லுகிறோம்? எது எண்ணமாக வருகிறது என்று சொன்னால், நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனுபவங்கள், அனுபவ பதிவுகள் தான் எண்ணமாக வருகிறது என்று சொல்லுகிறோம். இப்போ இதை நம்ம இன்னும் தமிழ் ஆனந்த யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு புதிய ஒரு சொல், அதன் அடிப்படையில் இதை பார்த்தோம்னா நாம் செயல்பதிவு என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த செயல்பதிவு தான் எண்ணமாக வருகிறது. அந்த செயல்பதிவில் நல்லதும் இருக்கும், தீயதும் இருக்கும். நல்ல செயல்பதிவும் இருக்கும், தீய செயல்பதிவும் இருக்கும். அந்த செயல்பதிவு அந்த செயல்பதிவு தான் மீண்டும் எண்ணமாக வருகிறது என்று சொல்கிறோம். சரி, இந்த செயல்பதிவு என்பது எங்கு தோன்றியிருக்கும்? இப்போ உயிரினம் என்று வந்தவுடன் அங்கு என்ன ஆகிறது? பஞ்சபூதங்கள் இணைப்பில் வந்தது. அந்த பஞ்சபூதங்களின் அந்த இணைப்பு சதவீதம் சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேவை என்பது அங்கு உண்டாகிறது அல்லவா? இயற்கை துன்பம். அதை பூர்த்தி செய்வதற்காக அதை பூர்த்தி செய்ய வேண்டுமே என்பதுதான் முதல் முதலில் இந்த உயிரினத்தில் வந்த எண்ணமாக இருக்கும்.
அப்போ அந்த எண்ணம்தான். அதுக்கப்புறம் என்னாச்சு? அந்த தேவைகள் மூன்றின் அடிப்படையில் எண்ணங்கள் எழுந்து கொண்டே இருந்தது. அப்போ அது பூர்த்தி செய்யப்பட வேண்டிய ஒன்று. அப்போ அந்த அடிப்படையில் ஐந்தறிவு ஜீவன் வரை பார்த்தோம் என்று சொன்னால், அந்த தேவையின் அடிப்படையில் எண்ணங்கள் எழுவதும் அது செயல்பதிவாக பதிவதும் அங்கு அங்கு வரை நடந்திருக்கிறது. அப்போ அந்த விலங்கினங்களிலிருந்து வரக்கூடிய அந்த செயல்பதிவு கூட நம்மிடமும் இருந்து எண்ணமாக வரும். அப்போ அந்த அடிப்படையிலே இப்படி வந்தது தான் எண்ணம். அப்போ ஒரு முறை அது செயலாக மாறிவிட்டால் அது செயல்பதிவாக வந்து விடுகிறது. மீண்டும் அந்த தேவை ஏற்படும் போது அந்த செயல்பதிவு எண்ணமாக வருகிறது. அதான் அப்போ முதல் எண்ணம் தோன்றியது என்பது இந்த தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக மனம் எடுத்த முயற்சி. ஒரு தடவை முயற்சி செஞ்சுட்டா அப்புறம் அது தானாக இயல்பாக அது எண்ணமாக அந்த பதிவுகளே எண்ணமாக வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். சரி, அப்படி வரக்கூடிய எண்ணங்கள் மனிதனிடத்தில் வரும்பொழுது மட்டும் இதே தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தோன்றிய எண்ணங்கள் என்ன ஆகியது? அதை எப்படி விதவிதமாக பூர்த்தி செய்து கொள்வது, எப்படி சௌகரியமாக பூர்த்தி செய்து கொள்வது, எப்படி ஆரம்ப ஆடம்பரமாக பூர்த்தி செய்து கொள்வது, இப்படியெல்லாம் மலர்ந்ததே. அப்போ தான் இந்த எண்ணங்கள் வந்து ரொம்ப அதிகமாக தோன்றக்கூடிய ஒரு ஜீவனாக மனிதன் வந்து விட்டான். பையறிவு விலங்கினங்களுக்கெல்லாம் அதிகமாக எண்ணம் தோன்றுமா என்றால் தோன்றாது. அவைகளுக்கெல்லாம் அந்த தேவை ஏற்படும் பொழுதுதான் அந்த எண்ணம் எழுச்சி பெறும். தேவை முடிந்துவிட்டால் எண்ணத்தின் எழுச்சி இல்லாமல் அது அமைதியாக இருக்கும். இது ஐந்தறிவு ஜீவன் வரை அதனுடைய நிலை அதுதான். அதனால தான் அது என்ன, அது மனதின் தேவையாகிய இயற்கை ரசித்தல்ங்கிறது போயிடுது. சரி, இப்போது இந்த இடத்துல இப்போ மனிதன் என்பவன் தான் எண்ணங்களின் தொகுப்பாக அடர்த்தியான எண்ணங்களை கொண்டவனாக இருக்கிறான். நிறுத்தவே முடியவில்லை. ஒரு சாதாரணமாக ஒரு அரை நிமிடம் யாராவது எண்ணங்கள் இல்லாமல் எதையும் நினைக்காமல் இருங்க அப்படின்னு உட்கார சொன்னால் அவங்க ஏதாவது ஒரு எண்ணம் வந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எண்ணங்கள் வரவிடாமல் தடுக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அரை நிமிஷமும் எந்த எண்ணமும் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அப்படித்தான் இருக்க முடியுமே தவிர எண்ணங்கள் இல்லாமல் இருக்க முடியல முடியல. அந்த அளவுக்கு நாம் அடர்த்தியாக அந்த பதிவுகளை வைத்திருக்கிறோம். அந்த எண்ணங்கள் தானே ஆசையாக மாறுகிறது என்று சொல்கிறோம் அல்லவா? ஆம். எப்படி தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணம் தோன்றும் போது அது என்ன ஆகிறது? அதற்கு பெயர் ஆசை என்று வைத்துக்கொள்கிறோம். அவ்வளோதான். இப்போ ஆசை என்பதற்கு டெஃபனிஷன் என்ன அப்படின்னு கேட்டால், தேவையின் அடிப்படையில் எழக்கூடிய எண்ணம் என்பது தான் ஆசை. அப்போ ஆசை என்பதும் ஒரு எண்ணம் தானே? ஆமாம், ஆசை என்பதும் ஒரு எண்ணம் தான். அது எதை அடிப்படையாக கொண்டு எழுகிறது? தேவையை அடிப்படையாக கொண்டு எழுகிறது. அதுதான் ஆசை. அப்போ ஆசை என்பது நமக்கு தேவையானதா, தவிர்க்கப்பட வேண்டியதா என்று கேட்டால் அதை எப்படி தவிர்க்க முடியும்? நாம் தேவைகளை நிறைவு செய்து கொண்டு தானே ஆக வேண்டும். அப்போ ஆசைகளை தவிர்க்க முடியாது. அப்போ என்ன ஆகுது? ஆசை என்பது நமக்கு இருக்க வேண்டியது தான், இருக்க வேண்டியதுதான். எதற்கு? உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆசை இருக்க வேண்டும். அதுதான் maharishi என்ன சொல்லுவாங்க, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை மூன்றையும் நீக்கிவிட்டு நீ எப்படி உயிர் வாழ்வாய் என்று சொல்வார். மண்ணில் இருக்கக்கூடிய அந்த விளைந்த பொருள்களைத்தானே உணவாக எடுத்துக்கொள்கிறோம். அது இல்லாமல் எப்படி உயிர் வாழ முடியும்? ஆக இந்த ஆசை என்பது நமக்கு வேண்டியது தான் என்று maharishi சொல்லிட்டாங்க. சரி, இப்போ இந்த இடத்துல மனிதனிடம் மட்டும் இந்த எண்ணங்கள் தோன்றும் போது ஆறு வகையில் தோன்றுகிறது என்று சொல்லிவிட்டார்ல. அது என்னென்ன? தேவையின் அடிப்படை ஒன்று, அதுதானே நம்ம இருந்தது. ஐயறிவு விலங்குகள் வரை தேவையின் அடிப்படையில் எழக்கூடிய எண்ணங்கள் மட்டும்தான் மேக்சிமம் இருக்கும். சரி, ஆனால் இங்கே மனிதனிடம் வரும்போது என்ன, இது தெய்வீகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் என்றும் சொல்லுகிறார். அது வேற ஒன்றும் இல்லை, நம்முடைய தேவையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய எண்ணம் ஆசை. சமுதாயத்தில் பிறருடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற நிலையில் இருக்கக்கூடிய எண்ணம் தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணம். ஆக இந்த இரண்டு எண்ணங்களும் நல்லது என்று சொல்லிவிடுகிறார். அதை என்ன பண்ணணும்? செயல்படுத்தணும். இது ரெண்டையும் செயல்படுத்தும் பொழுது அங்கே சினமோ கவலையோ வராது.
இதையே நிறைவேற்ற முடியவில்லை என்று சினம், கவலை என்று வருகிறது என்று சொன்னால் அது ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கும், ரொம்ப ரேராக இருக்கும். அப்படி இருக்காது. அப்படி இருந்தால் அதை ஏதோ ஒரு வகையில் நம் அதை சமன் செய்து கொள்வதற்கு எங்கோ ஒரு ஏற்பாடு இந்த சமுதாயத்தில் இருக்கும் இருக்கும் தேவையை பூர்த்தி செய்து கொள்வது அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும். அப்போ அந்த அடிப்படையில் இது ரெண்டும் வந்து கவலையாகவோ சினமாகவோ மாறாது. ஆனால் அப்படி மாறக்கூடியதெல்லாம் எது அப்படின்னா இடையில சொல்கிறார் பாருங்க, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மனத்தூண்டுதல், கருவமைப்பு. இந்த கருவமைப்புங்கிறது வேற ஒன்றும் இல்லை. இந்த பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதலின் அடிப்படையில் செய்த பதிவு கருவமைப்பாக வரும்பொழுது இந்த மூணு பழைய பதிவுலேருந்து வந்துச்சுன்னா நம்ம பழக்கம், நம்ம சூழ்நிலை, நமக்கு பிறர் மன தூண்டுதல்ங்கிறது ஒன்று. இந்த மூணும் நமது சந்ததியில் நமது முன்னோர்களுக்கு நடந்திருக்கும் அல்லவா, அந்த பதிவு இருக்கக்கூடிய அந்த எண்ணமும் உண்டு இல்லையா? அதனால தான் கருவமைப்புங்கிறதையும் சேர்த்துட்டார். இந்த நாளில் வரும்போது அது என்னவா மாறுது? அங்கே பேராசையாக மாறிவிடுகிறது. தேவையில்லாதது அப்படின்னு சொன்னாலே பேராசை தான், அவ்வளோதான். ஆசைக்கும் பேராசைக்கும் என்ன வித்தியாசம்? தேவையின் அடிப்படையில் இருந்தால் அது ஆசை, தேவையை மீறியதாக இருந்தால் அது பேராசை, அவ்வளோதான். அப்போ அது பேராசையாக மாறுகிறது. அப்போ எண்ணம் அப்படின்னு போட்டு அதை அப்படி ரெண்டாக பிரித்தோம்னா அதில் ஒன்று ஆசை, இன்னொன்று பேராசை அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஆசை ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அந்த பேராசை பேராசை அங்கே போகும்போது அங்கே தடை வரும்போது தான் அது ரெண்டாக பிரியுதுன்னு சொல்கிறார் maharishi. சினம், கவலை. அப்போ சினம் என்பது பிறர் மீது வரக்கூடியது, கவலை என்பது நம் மீதே வரக்கூடியது என்று சொல்லுகிறார். சரி, இப்போ இந்த ஆசையில் வரக்கூடியதுக்கு தடை நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சாதாரண ஆசை இருக்கே அதுக்கே தடை வரும் எங்கள் விலங்கினத்தில். அப்போ அது என்ன பண்ணுது? அதுக்காக சினம் கொள்ளும். அங்கே பார்த்தீங்கன்னா விலங்கினங்களுக்கு வரக்கூடிய சினம் என்பது இந்த ஆசைக்கு வரக்கூடிய தடையினால் வரக்கூடிய சினம். மனிதர்களிடம் இப்படி சினம் இருக்கிறதா? ரொம்ப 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 குறைவு. பேராசையினால் வரக்கூடிய தடைக்கு உரிய சினம் விலை தடை. அப்போ அதுதான் சினமாகவும் கவலையாகவும் வருகிறது. அப்போ தன்மீதே ஒரு வரக்கூடிய உணர்வு கவலை, பிறர் அதற்கு காரணமாக இருந்தால் சினம். எதுக்கு? பேராசைக்கு.
ரைட்டா? பேராசை தடைபடும் பொழுது இப்படி மாறுகிறது. சரி, அப்போ ஆசையை ஆசையாக வைத்திருந்தால் என்ன ஆகாது? இந்த சினமும் கவலையும் வராது. அப்போ இந்த ஆசையை ஆசையாக வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் எண்ணத்திலே என்ன பண்ணியிருக்கணும்? தேவையின் அடிப்படையிலும் தெய்வீகத்தின் அடிப்படையிலும் இருக்கக்கூடிய எண்ணங்களை மட்டும் நாம் என்ன பண்ணணும்? செயல்படுத்தணும், அவ்வளோதான். அப்போ அந்த ஆசை சீரமைப்பு பயிற்சி முறையாக செய்து வெற்றி பெற்றிருந்தால் அது என்ன ஆகும்? அங்கே அந்த தேவையின் அடிப்படையிலான ஆசை என்பது தான் வருமே தவிர பேராசை என்பது வராது. அங்கேயே ஃபில்டர் பண்ணிடலாம். சரி, இப்போது இங்கே அந்த பேராசை தடைபடும் போது கவலை அண்டு சினம் சொன்னோம்லவா? இப்போ இதில் கவலைங்கிறது நம்மளை சார்ந்தது, நம்ம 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 அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறோம். நாம் என்ன பண்ணலாம்? அதை நம்ம முழுமையாக உணர்ந்து அதிலிருந்து விலகிக்கொள்ளலாம். நாம் விலகிக் கொள்வதற்கு நமக்கு உரிமை உண்டு, நம்மளால் முடியும். நாம் அதை விட்டுட்டு ரைட்டு, இது என்ன நடக்கலை, இது தேவையில்லாதது நடக்கலை, நமக்கு தேவையானது நடந்தானே இருக்குது, ரைட் இப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கவலை என்பதை முழுமையாக ஒழித்து விட முடிகிறது. எப்படி கவலையை மட்டும் முழுசாக ஒழிக்க முடியுது, இந்த சினத்தை மட்டும் தவிர்க்க தான் முடியுதுன்னு maharishi சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இந்த கவலை என்பது நம்ம சம்பந்தப்பட்டது மட்டுமே. அப்போ அதனால் நம்மளால் முடியும். ஆனால் சினம் என்பது அதில் இன்னொருத்தர் சம்மந்தப்படுறார். அப்போ என்ன பண்ண முடியாது? அதை ஒழிக்கவெல்லாம் முடியாது. நமக்கு சினம் வருவதற்கான சூழ்நிலைகள் வரும். ஏன்னா நம்ம சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? அது இருக்கும், நம்ம தவிர்த்து விட வேண்டும், அவ்வளோதான். சினம் வருவதற்கான சூழ்நிலைகள் வரும், ஆனால் சினப்படாமல் என்ன பண்ணணும்? அதை தவிர்க்க வேண்டும். அதை ஒழிக்கணும்னு அப்படின்னம்னா சினம் வருவதற்கான சூழ்நிலையை வராமல் ஒழிக்கணும், இது முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? தனியாக காட்டுக்கு போய் உட்காந்துக்கணுமே தவிர இந்த சமுதாயத்தில் வாழ முடியாது. இந்த சமுதாயத்தில் அது வாழத்தான் செய்யும். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? அங்கே அதை தவிர்க்க வேண்டும். அப்போ ஆனால் கவலையை ஒழிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த எண்ணம், ஆசை, அதிலிருந்து பேராசை, அதிலிருந்து தடையாக இருக்கக்கூடிய சினம், கவலை. இப்போ நம்ம அகத்தாய் பயிற்சியில் எண்ணம் ஆராய்தல் பயிற்சி பண்ணிட்டாலே மற்றதெல்லாமே சுலபம். ஏன்னா அங்கேயே ஃபில்டர் பண்ணிக்கிறோம். ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் தான் வருது. அப்படி வரும்போது இங்கே பேராசை கொஞ்சமாயிரும் கொஞ்சமாயிரும். அப்போ அந்த இடத்துல ஆசை சீரமைப்பு பண்ணுவதற்கு சுலபமாக இருக்கும். ஆசை சீரமைப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா பெரும்பாலும் இந்த கவலையும் சினமும் கம்மியாக இருக்கும். அங்கே அதை தூய்மை செய்வதற்கு சுலபமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த பேசிக்கான இந்த எண்ணம் அப்படிங்கிறது வந்து அந்த ஆய்வு செய்யாமல், அதை சீர்படுத்தாமல், எண்ணம் ஆராய்ந்து அதை சீர்படுத்தாமல் நேரடியாக கவலையவோ சினத்தையோ நாம் தவிர்க்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் அப்படின்னு நினச்சோம்னா அது நிலையாக அதை ஒழிக்க முடியாது. அதனால தான் maharishi இதை வந்து இந்த வரிசைப்படி வச்சார். ஆனால் இந்த வரிசைப்படி வச்சாலும் இந்த எண்ணம் ஆராய்வதற்கு, ஆசை சீரமைப்பதற்கு, சினம் தவிர்ப்பதற்கு, கவலை ஒழிப்பதற்கு அடிப்படையாக எது தெரிந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வாழ்க்கை தத்துவம் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை தத்துவம் தெளிவாக தெரியாமல் இந்த நான்கு பயிற்சிகளும் பயன் அளிக்காது, அது முடியாது. அதனால தான் இந்த வாழ்க்கை தத்துவத்துக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அதுலேயும் நம்ம தமிழ் ஆனந்த யோகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவைகள் மூன்று என்பதை ரொம்ப ரொம்ப அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஏன்னா அது இல்லாமல், அந்த சிந்தனையில் தெளிவு இல்லாமல் இந்த நாள்லையும் வெற்றி பெறவே முடியாது. அது அடிப்படை சிந்தனை. அதனால் maharishi வாழ்க்கை தத்துவம், வாழ்க்கை தத்துவத்தை தெளிவாக கொடுங்க, தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள். அப்படி உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் எண்ணம் ஆராய்தலிருந்து மற்ற எல்லா பயிற்சிகளுமே நமக்கு சுலபமாக இருக்கும். ஆக அடிப்படையாகிய எண்ணம், இந்த எண்ணங்கள், அதாவது நம்ம சொன்னோம், இந்த எண்ணங்களை மட்டும் நிறுத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, இறைவனை உணர்ந்து கொள்ளலாம். அவ்வளவு எண்ணங்கள் இருக்கிறது நம்மகிட்ட, அவ்வளவு குறுக்கீடுகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த அகத்தாய்வு தற்சோதனை என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய இந்த நான்கையும் வரிசைப்படுத்தி உணர்ந்து கொள்வோம். அதை எங்கு தொடங்குவோம்? எண்ணத்தில் தொடங்குவோம். தொடங்கி நாம் அமைதியும் நிறைவும் ஆனந்தமும் பெற்ற ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.